மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, கத்தாழை செடியோடைய வாஸ்து நன்மைகளை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இந்த செடியை எந்த திசையில் வச்சு வளர்த்துட்டு வந்தோம்னா நம்மளுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்குங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கற்றாழை இது ஒரு மூலிகை செடி இல்லைங்க, இது வந்து ஒரு நேர்மறையான சக்தியை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு செடிங்க. இது வந்து வாஸ்து பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு செடி. இந்த செடியை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடல் மனம் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும், செல்வ செழிப்பாக இருப்பீங்க, பண வரவை ஈர்த்து கொடுக்கும் இந்த செடி. கற்றாழை செடியோடைய மருத்துவ குணங்கள்னு பார்க்கும் பொழுது இதனுடைய இலைகள், அதாவது இந்த கற்றாழையை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய உடல் உடல் சூடு வந்து தணிஞ்சு உடலை வந்து குளிர்விக்கும் தன்மை கொண்டது இந்த கத்தாழை செடி. அதே மாதிரி சர்ம பிரச்சனைகள், தோல் பிரச்சனைகள் அனைத்தைக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த கத்தாழை செடி. நம்மளுடைய குடலை வந்து சுத்தம் செய்யக்கூடியது இந்த கத்தாழை செடி. அதாவது இளமையாக எப்பொழுதும் நான் இளமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கத்தாழை ஜெல் எடுத்து நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா நம்ம டெய்லி வந்து வடித்த கஞ்சியையும் கத்தாழையும் சேர்த்து நம்ம வந்து ஜூஸாக டெய்லி காலையில் நம்ம குடிச்சிட்டு வரும் பொழுது நம்மளுடைய உடல் சூடு தணிய ஆரம்பிச்சிரும். நம்ம எப்போவுமே வந்து இளமையாக தெரியும். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் உள்ள சில விஷயங்களை வந்து நேர்மறை சக்தியை கொண்டு ஈர்க்கிற சக்தி இந்த கத்தாழைக்கு இருக்குது. கத்தாழை செடி வீட்டின் அங்கங்களை வந்து தூய்மை செய்யும் சக்தி கொண்டது. மன அழுத்தம், கோபம், சண்டை இவை எல்லாத்தையுமே வந்து குறைக்கிற தன்மை கொண்டது. வீடு முழுக்க வந்து பாசிட்டிவிட்டி எனர்ஜியை வந்து பரப்பக்கூடியது இந்த கத்தாழை செடி. முக்கியமாக வந்து சிலர் வீட்டில் எப்போவுமே வந்து சண்டையும் சச்சரவுமாக இருக்கும். அந்த வீடுகளில் இந்த கத்தாழை செடியை நீங்கள் வாங்கி வச்சு வளர்க்கும் பொழுது இந்த சண்டை, கோபம், மனஸ்தாபம் எல்லாமே வந்து சரியாயிரும். உங்கள் வீடு வந்து மிகவும் அப்படியே அமைதியாக இருக்க ஆரம்பிக்கும். நல்லா மன நிறைவோடு இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கத்தாழை செடியை வந்து எந்த திசையில் வச்சு வளர்க்கணும்னா கிழக்கு இல்லைன்னா வடகிழக்கு மூலையில் வச்சு வளர்க்குறது இது சிறப்பு. வெளியில் இல்லைன்னா வெரண்டா இல்லைன்னா மாடி மேலே வச்சு வளர்க்கலாம். அதாவது சூரிய ஒளி வந்து அதிகம் கிடக்கும் இடத்துல வந்து வச்சு வளர்க்குறது இது மிகவும் சிறந்தது. இது சுற்றுச்சூழலை வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த கத்தாழை செடி உதவியாக இருக்கும். ஏன்னா காற்றில் உள்ள அந்த நச்சுக்களை எல்லாத்தையுமே வந்து சுத்தம் செய்கிற சக்தி வந்து கத்தாழைக்கு இருக்குது. அந்த காற்றை நீங்கள் சுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகப்படுத்தப்படும். வீட்டில் எந்த பகுதியில் இதை வைக்கக்கூடாது அப்படின்னா கிழக்கு திசையை தவிர மற்ற எந்த திசைகள்லையுமே இந்த செடியை வச்சு வளர்க்கக்கூடாது.
அப்படி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு பலனும் கிடைக்காது. முக்கியமாக வந்து பாத்ரூம் கிட்ட வச்சு வளர்க்கக்கூடாது. அப்புறம் வாடிய கற்றாழைகளை வந்து நீங்கள் உடனே எடுத்துட்டு புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு செடி வாங்கிட்டு வந்து மறுபடியும் நட்டு அதை நீங்கள் வளர்க்கணும். இந்த செடி வந்து வளர வளர தான் உங்களுடைய குடும்பம் வந்து வளர ஆரம்பிக்கும். செல்வ செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் நீங்கள் இருப்பீங்க. வீட்டில் எந்த திசையில் இந்த செடியை வைக்கக்கூடாதுன்னா கிழக்கு திசையை தவிர மற்ற எந்த திசையிலுமே இந்த செடியை வச்சு வளர்க்காதீங்க. இது வாஸ்து முறை இல்லை, இது வாஸ்து பலன்களை தராது. மற்ற திசையில் வச்சு வளர்த்தீங்கன்னா வாஸ் வாஸ்து பலன்களை தராது. முக்கியமாக பாத்ரூம் கிட்டலாம் வச்சு வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி வாடி போயிருச்சு அப்படின்னா நீங்கள் உடனே எடுத்து போட்டுட்டு புதிய செடிகளை வந்து வச்சு நீங்கள் வளர்க்கணும். செடி வந்து நல்லா த வளர வளர தான் உங்களுடைய குடும்பம் வந்து வளர செய்யும், செல்வ செழிப்பாக நீங்கள் இருப்பீங்க. அதே மாதிரி வந்து வீட்டில் கத்தாழையை வைக்கும்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, அந்த இடத்துல மண்ணோட தன்மை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு, அதாவது த மண்ணில் வந்து நல்ல சத்துக்கள் இருக்கா, நல்லா வளர்கிறதுக்கான தேவையான நியூட்ரிஷன்ஸ்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் கத்தாழை செடியை வைக்கணும். அதாவது அதிகமான சூரிய வெளிச்சம் கிடைக்கிற மாதிரி இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணி வைக்கணும். டெய்லி இங்கே தண்ணி விடணும். அப்படி நீங்கள் வச்ச செடி வாடி போச்சுன்னா அதை உடனே எடுத்து போட்டுட்டு புதிய செடி வாங்கி வைங்க. இந்த கத்தாழை செடியை வந்து மற்ற செடிகளோடு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா மற்ற செடிகளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். ஏன்னா இது இந்த கத்தாழை செடி வந்து பூச்சி எதிர்ப்பு தன்மை கொண்டது. அதாவது பூச்சிகளெல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. மற்ற செடிகளுக்கு வந்து பூச்சிகள்லாம் வராது. ஸோ அந்த செடிகளை வந்து நீங்கள் பூச்செடிகளுக்கு இடையிலையோ இல்லை மற்ற செடிகளுக்கு இடையிலையோ வச்சு வளர்க்கலாம். இந்த செடி நம்ம வீட்டில் வச்சு வளர்த்துக்கிட்டு வந்து வரும்பொழுது நம்ம வீட்டில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும்னா, நம்ம வீடு வந்து சுத்தமாக்கப்படும், வீட்டில் வந்து ரொம்ப அமைதிகள் ஏற்படும், நம்மளுடைய வீட்டில் எப்போவுமே காசு புழக்கம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், நம்ம உறவுகளுக்கு இடையில உள்ள அன்பும் பாசம் ஒற்றுமை எல்லாமே வந்து பெருக ஆரம்பிக்கும், சின்ன சின்ன சண்டை எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும், குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் வந்து மேம்பட ஆரம்பிச்சிரும். இந்த கற்றாழை செடி வந்து இயற்கையோடைய ஒரு அற்புதமான ஒரு படைப்புங்க. இதை நீங்கள் வாஸ்து பரிகாரமாக நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீடு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி மட்டும்தாங்க இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.